AGS Kalpathi S Aghoram வழங்கும் தளபதி விஜயின் the greatest of all time September 5 முதல் திரையரங்குகளில்.
Vitamin A, D, E, K சத்துக்களுடன் Mr Gold Refined Sunflower Oil.
ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அமைச்சர் ஒருவரும், மிக மிக முக்கியமான காவல்துறை அதிகாரியும் முக்கியமான நபரும் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருப்பதாக நம்மளுக்கு ஒரு சில தகவல்கள் கிடைத்திருக்கிறது. CBCID தன்னிடமே வந்து அதற்கான விளக்கத்தை கேட்கலாம். நான் பதில் சொல்வதற்கும் தயாராக இருக்கிறேன். நான் யாரையும் குறை சொல்லி மதிப்பிட முடியாது. 57 நாளாச்சு இன்னைக்கு அண்ணன் இறந்து. 57 நாளையில் இதுவரை நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒரு பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜீரோவாக இருக்குது. மக்களை வந்து ஏமாற்ற வேண்டாம். மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறார்கள். நிறைய பேர் என்னிடத்துல சொல்லி கொண்டிருக்காங்க, வழக்கை ஊற்றி மூடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்னிடத்திலே பகிர்ந்துக்கிறாங்க. நான் பேசுகிற போது கீழே எழுதக்கூடிய கமாண்டுகளையாவது இந்த செம்பியம் காவல் நிலையமும் CBCIDயும் தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா மக்கள் கொந்தளித்து போயே இருக்கிறார்கள். இந்த armstrong விஷயத்தில் திரையுலகத்திற்கும் armstrong படுகொலைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. நெல்சனும் அவருடைய துணைவியாரும் ஏதோ சந்தர்ப்பவாதத்தால் சூழ்நிலையால் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் மொட்டை கிருஷ்ணன் ஒரு வழக்கறிஞர், நெல்சனுடைய மனைவி அவர்களும் ஒரு வழக்கறிஞர் என்பதால் அது ஆரம்ப சிறுவயதிலேயே நண்பர்கள் என்கிற காரணத்தால் விசாரணையை மேற்கொண்டிருக்கிறது காவல்துறை. வரவேற்புக்குரியது தான், மாற்று கருத்தில்லை. ஒரு தெளிவுபடுத்திக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். காவல்துறை அவர்களை விசாரித்தது ஒன்றும் குற்றமல்ல. ஆனால் அவர்கள் குற்றமற்றவர்கள். அவர்களுக்கும் இதுக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது என்பதை நாம் ஆணித்தரமாக சொல்ல முடியும்.
அந்த சீசிங் ராஜாவுடைய கூட்டாளி சஜித்தை வந்து அண்மையில வந்து கைது பண்ணாங்க.
தாம்பரத்தில் கைது பண்ணியிருக்காங்க.
தாம்பரத்துல கைது பண்ணியிருக்காங்க. அந்த லீடை வச்சு நீங்க சீசிங் ராஜாவை பிடிச்சிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சீசிங் ராஜாவை எளிமையாக கைது செய்யலாம். ஒன்றும் வந்து காவல்துறையால் முடியாதது எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு அந்த சக்தியும் வலிமையும் இருக்கிறது. ஆனால் அரசியல் அழுத்தங்களால் சில வேளை அவர்கள் நெருங்க முடியாமல் இருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் வலுத்து கொண்டே இருக்கிறது. இப்போ 8 பேர் சேர்ந்து வெட்டினான்னு சொல்லி நீங்கள் தான் சொன்னீங்க. 8 பேர் வெட்டுகிற போது எவன் வெட்டுக்கு அண்ணனுடைய உயிர் பிரிஞ்சது? அவன் தானே முதல் குற்றவாளியாக இருக்க முடியும்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் முகிலன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இந்த armstrong விவகாரத்தில் 27 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க, விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அண்மையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா nelson மனைவிக்கு தொடர்பு அப்படின்லாம் போட்டு ஒரு செய்திகள்லாம் வந்துச்சு. அப்புறம் நெல்சன்ட்ட விசாரிச்சாங்க அப்படின்லாம் வந்துச்சு. அப்புறம் nelson அதை வந்து மறுப்பெல்லாம் வந்து கொடுத்துட்டாரு. இது தொடர்ந்து அந்த தொடர்கதையா மாதிரி போயிட்டு இருக்கே, அந்த சீரியல் மாதிரி போய்கிட்டே இருக்கே. அதுக்கான ஒரு தீர்வு, அதுக்கான ஒரு பார்வைங்கிறது இப்போ என்னவா இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
தினத்தந்தியினுடைய கன்னித்தீவு கதையை போல தான் armstrong படுகொலை இப்பொழுது போய்கொண்டிருக்கிறது. ஜீரோவில் தான் காவல்துறை வந்து நிற்கிதே ஒழிய இன்னும் பூர்வாங்க விசாரணைகள் எதுவுமே நடக்கலை. உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கலை. நீங்கள் குறிப்பிட்டதை போல் நெல்சனை விசாரிக்கவும் இல்லை. நெல்சனுக்கு ஒரு சம்மனும் அல்ல. 75 லட்ச ரூபாய் வந்து நெல்சனுடைய மனைவி வந்து மொட்டை கிருஷ்ணனுக்கு அனுப்பியதாக ஒரு தகவலை பரப்பினார்கள். அதுவும் பொய்யானது, போலியானது. இது எல்லாமே உண்மைக்கு புறம்பான செய்திகளை கட்டவிழ்த்து விடுகிறதோ காவல்துறை என்கிற சந்தேகம் நமக்கு வலுவாக இருக்கிறது. அண்ணன் armstrong விடயத்தில் நான் இப்பொழுது தெளிவாக ஒன்றை பதிவிடுகிறேன். ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அமைச்சர் ஒருவரும், மிக மிக முக்கியமான காவல்துறை அதிகாரியும், அதே போல் ஒரு முக்கியமான நபரும் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருப்பதாக நம்மளுக்கு ஒரு சில தகவல்கள் கிடைத்திருக்கிறது. CBCID தன்னிடமே வந்து அதற்கான விளக்கத்தை கேட்கலாம். நான் பதில் சொல்வதற்கும் தயாராக இருக்கிறேன். நான் யாரையும் குறை சொல்லி மதிப்பிட முடியாது. காவல்துறை இன்றைக்கு CBCID நியமித்திருக்கிற அந்த செம்பியம் காவல் நிலையம் உள்ளிட்ட அவர்கள் அனைவரும் நேர்மையான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும், உறுதியான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். தயவு செய்து அந்த அதிகாரிகளுக்கு நாம் சொல்ல வேண்டியது என்னென்னா, அண்ணன் armstrong வழக்கின் மறைந்திருக்கிற உண்மைத்தன்மைகளை உடனடியாக கொண்டு வாருங்கள். இன்னைக்கு வந்து 57 நாளாச்சு இன்னைக்கு அண்ணன் இறந்து. 57 நாளையில் இதுவரை நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒரு பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜீரோவாக இருக்குது. மக்களை வந்து ஏமாற்ற வேண்டாம். மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறார்கள். நிறைய பேர் என்னிடத்துல சொல்லி கொண்டிருக்காங்க, வழக்கை ஊற்றி மூடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்னிடத்திலே பகிர்ந்துக்கிறாங்க. நான் பேசுகிற போது கீழே எழுதக்கூடிய கமாண்டுகளையாவது இந்த செம்பியம் காவல் நிலையமும் CBCIDயும் தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா மக்கள் கொந்தளித்து போயே இருக்கிறார்கள். இந்த armstrong விஷயத்தில் திரையுலகத்திற்கும் armstrong படுகொலைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. நெல்சனும் அவருடைய துணைவியாரும் ஏதோ சந்தர்ப்பவாதத்தால் சூழ்நிலையால் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் மொட்டை கிருஷ்ணன் ஒரு வழக்கறிஞர், நெல்சனுடைய மனைவி அவர்களும் ஒரு வழக்கறிஞர் என்பதால், அது ஆரம்ப சிறுவயதிலேயே நண்பர்கள் என்கிற காரணத்தால் விசாரணையை மேற்கொண்டிருக்கிறது காவல்துறை. வரவேற்புக்குரியதுதான், மாற்று கருத்தில்லை. ஒரு தெளிவுபடுத்திக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். காவல்துறை அவர்களை விசாரித்தது ஒன்றும் குற்றமல்ல. ஆனால் அவர்கள் குற்றமற்றவர்கள். அவர்களுக்கும் இதுக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது என்பதை நாம் ஆணித்தரமாக சொல்ல முடியும். அதே வேளையில் காவல்துறை CBCID அண்ணன் அவர்கள் கொலையை விசாரிப்பதற்கு புதிதாக அல்லது ஸ்பெஷலாக நியமிக்கப்பட்டிருக்கிற CBCID தயவு செய்து உண்மையை உலகத்திற்கு கொண்டு வாருங்கள். உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா காவல்துறை நீங்கள் நடுநிலைமையோடு செயல்பட வேண்டும். ஆளும் அதிகார வர்க்கத்திற்கோ அல்லது ஆளும் அரசுக்கு ஆதரவாகவோ அல்லது எதிர்க்கட்சிகளுக்கு ஆதரவாகவோ நீங்கள் செயல்படக்கூடாது. நீங்கள் ஒரு அரசு அதிகாரத்தை கையிலே வைத்திருக்கிறீர்கள். அரசியல் என்பது வேறு, அரசு இயந்திரம் என்பது வேறு. நீங்கள் அரசு இயந்திரத்தில் பணி செய்வதால் உங்களை மக்கள் நம்புகிறார்கள். நீங்கள் எப்படியாவது உண்மைத்தன்மைகளை கொண்டு வாருங்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆகையால் நான் அவர்களின் வாயிலாக கேட்பது CBCIDயிடம், சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் உண்மையான குற்றவாளிகள் இன்னும் பிடிக்கல, பிடிங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ஓகே. இப்போ 2 பேர், அதாவது sambo senthil, அதே மாதிரி இந்த சீசிங் ராஜா, இவங்க 2 பேரும் வந்து ரொம்ப தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் நம்ம வந்து ஊடகங்கள் வழியாக நம்ம பார்க்குறோம். அந்த சீசிங் ராஜாவுடைய கூட்டாளி சஜித்தை வந்து அண்மையில் வந்து கைது பண்ணாங்க, தாம்பரத்தில் கைது பண்ணியிருக்காங்க.
தாம்பரத்தில் கைது பண்ணியிருக்காங்க.
அந்த லீடை வச்சு நீங்கள் சீசிங் ராஜாவை புடிச்சிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட இவங்க 2 பேரை வந்து கண்டிப்பா கைது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல வந்து காவல்துறை இருந்துட்டு இருக்காங்க. இப்ப கிட்டத்தட்ட கூட்டாளியா இருக்கக்கூடிய சஜித்தை வந்து புடிச்சிட்டாங்க. இப்ப சீசிங் ராஜாவை புடிச்சிட முடியும்னு அவங்க நம்புறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, காவல்துறைக்கு வேலையே என்ன? குற்றவாளிகளை கைது செய்வது. அதுதான் அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட். அவங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதை மட்டுமே நீங்கள் பாருங்கள், வேறு எதையும் பார்க்காதீங்கன்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்காக பல லட்சம் ரூபாய்கள் செலவழிக்கப்படுகிறது. நான் என்ன கேட்குறேன்னா, CBCIDயுடைய உண்மையான வேலை, கொடுத்துருக்கிற வேலை, கொடுத்துருக்கிற பங்களிப்பை உறுதியாக செய்யணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். சீசிங் ராஜாவை எளிமையாக கைது செய்யலாம். ஒன்றும் வந்து காவல்துறையால் முடியாதது எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு அந்த சக்தியும் வலிமையும் இருக்கிறது. ஆனால் அரசியல் அழுத்தங்களால் சில வேளை அவர்கள் நெருங்க முடியாமல் இருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் வலுத்து கொண்டே இருக்கிறது. அரசியல் அழுத்தங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இப்போ சீசிங் ராஜாவையும் சம்பவம் செந்திலையும் ஒரு வேளை கைது பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே இல்லைன்னு பூத்துன்னு போட்டுறக்கூடாது. அதையும் செய்யலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இப்போ வந்து சீசிங் ராஜாவையும் சம்பவம் செந்திலையும் எதுக்காக தேடுறாங்க? வந்து Chennai யினுடைய அவுட்டர் ஏரியா, அதாவது chennai நகர்ப்புறத்தினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகமாக இரும்பு தாது பொருட்கள் அல்லது இரும்பு கொள்முதல்கள் நிறைய நடக்கிறது. அதில் வந்து பிரச்சனை ஏற்பட்டதுனால தான் அவங்க இதை வழக்கை வந்து இந்த கேஸில் வந்து அவங்க வந்து கொலையாளிகளாக கருதப்படுகிறார் என்று காவல்துறை தான் சொல்லுது. வேலூர் சிறையில் இருக்கிற நாகேந்திரனும் அவருடைய மகன் அஸ்வத்தாமனும் வந்து பொன்னேரிக்கும் பக்கத்தில் இருக்கிற 150 ஏக்கர் நிலத்தில் தான் பிரச்சனை. அதில் வந்து 10 ஏக்கர் கேட்டார். அந்த 10 ஏக்கர் கொடுக்கலைன்னா 10 ஏக்கருக்குள்ள தொகையான 20 கோடியை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கேட்டதில் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி காவல்துறை வட்டாரங்கள் தான் செய்தியை கசிய விட்டது. ஆனால் விசாரித்த போது இப்போ என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் 150 ஏக்கரே கிடையாது. 140 ஏக்கர் வந்து அவங்க ஆளுமையில் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் அவங்களுடைய சொந்த பட்டா பத்திரத்தில் இருக்குது. வெறும் 14.400 ஏக்கர், அதாவது 14.5 ஏக்கர் அளவுக்கு தான் அவங்க வந்து சொத்தை ஆட்டையை போட்டிருக்காங்க. அது ஒரு 23 வருஷமாக அந்த சொத்தை ஆட்டையை போட்டு வச்சுருக்காங்க. 23 வருஷமாக கண்டுபிடிக்காத வருவாய்த்துறையை குற்றவாளி கொண்டு நிறுத்தணுமா இல்லையா? அந்த 14.5 ஏக்கருக்கு மின்சார அனுமதி கொடுத்த அந்த மின்சாரத்துறையை கைது பண்ணணுமா இல்லையா? சொல்லுங்கள். விஓ கைது பண்ணணும் முதல்ல. எப்படா நீ அனுமதிச்ச உன் கிராமத்தில் 14.5 ஏக்கர் பொது சொத்தை எப்படி ஆட்டையை போட வச்சான்னு கேள்வி கேட்டிருக்கணும். இதெல்லாம் கேள்வி கேட்கல. ஆனால் இன்றைக்கு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து இல்லை இல்லை 14.5 ஏக்கரில் தான் பிரச்சனை. 14.5 ஏக்கரில் அசோத்தாமன் எப்படி 10 ஏக்கர் கேட்க முடியும்? அது யாராவது கேட்டால் அப்படி பொது இடம் தானே, நீ வந்து அது குற்றம். பொதுவான இடத்துல அஸ்வத்தாமன் வந்து எனக்கு 10 ஏக்கர் கேட்டாருன்னு சொன்னால் அது குற்றம். சரி, 10 ஏக்கருக்குள்ள தொகை 20 கோடி எனக்கு கொடுத்துருன்னு சொல்கிறதும் குற்றம். ஆக அதுவே பொய்யாச்சு பாருங்க. 150 ஏக்கர் நிலத்திற்கான பிரச்சனை தான் இதுன்னு சொல்லி காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்ததின் அடிப்படையில் தான் அந்த வந்து இன்னைக்கு அஸ்வத்தாமனையும் வந்து வேலூர் சிறையில் இருக்கிற அவங்க தந்தை நாகேந்திரனையும் நீங்கள் வந்து கைது பண்ணியிருக்கிறீங்க அந்த வழக்கில். அப்போ நாளை இது பொய்யா இருக்குல்ல, அதே மாதிரி இந்த இரும்பு விற்பனை பொருட்களில் சீசிங் ராஜாவும் சம்பவம் செந்திலும் வந்து தொடர்பு இல்லை, இவ்வளவுதான், இன்னதான், இது நடக்கவே இல்லைன்னு சொல்லி நீங்கள் நாளைக்கு அறிவிக்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? அதனால் இந்த சந்தேகங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல CBCID இருக்குது. நான் வந்து இப்போவும் சொல்கிறேன், நான் சிபிசிஐடியை குற்றம் சாட்டலை. CBCID நேர்மையான விசாரணையை தொடங்க வேண்டும், உண்மையான குற்றவாளிகளை சொல்ல வேண்டும் தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல, இப்போ உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தான் CBCID வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்போது திரும்ப நம்ம சந்தேகத்தை வேணா கிளப்பலாமே தவிர, ஆனா அவங்க வந்து அந்த குற்றவாளிகளை நெருங்கவே இல்லை. அல்லது ஒருவேளை இப்ப நீங்க சொல்லக்கூடிய அஸ்வத்தாமனையோ அல்லது வந்து அந்த சீசிங் ராஜாவுடைய அந்த சஜித்தையோ வந்து பிடிக்கிறது என்பதே வந்து வெறுமனா வந்து இது மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது, நாங்க வந்து குற்றவாளியை நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்வதற்காக இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்ற மாதிரி இருக்கு.
இல்லை, மக்கள்கிட்ட வந்து இவங்க தினந்தோறும் ஒரு திரைக்கதை எழுதி ஒரு பரபரப்பு செய்தியை உருவாக்குறாங்க. இப்போ 3 நாளாக அந்த பரபரப்பு அடங்கி போச்சு. இதுவரை தாம்பரத்தில் நீங்கள் குறிப்பிட்டதை போல் வந்து கைது பண்ண அதோடு நிற்கிது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், அசோத்தாமனுடைய கைபேசியை ட்ராக் பண்ணீங்க, அதில் வந்து பன்னீர்செல்வம்னு ஒருத்தரை கைது பண்ணீங்க, அதுக்கப்புறம் அவரை விசாரிச்சுட்டு வெளியில் விட்டீங்க, ஒன்றுமே இல்லை. இன்னும் ட்ராக் யார் யாருடைய கைபேசியில் இருக்குது அப்படிங்கிறத ஏன் என்ன வந்து வெளியிடலை? இப்போ தினந்தோறும் ஒரு திரைக்கதை எழுதி மக்களை வந்து குழப்பிக்கிட்டு இருக்கிற வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோங்கிற சந்தேகத்தை நம்ம எழுப்ப வேண்டியதாக இருக்கா இல்லையா? இப்போ நம்ம என்ன கேட்குறேன்னு சொன்னால், இந்த 57 நாளையில் யார் முதன்மை குற்றவாளின்னு இதுவரை காவல்துறையால் அறிவிக்க முடியுமா? ஏன் அறிவிக்க முடியலை? இப்போ 8 பேர் சேர்ந்து வெட்டினான்னு சொல்லி நீங்கள் தான் சொன்னீங்க. 8 பேர் வெட்டுகிற போது எவன் வெட்டுக்கு அண்ணனுடைய உயிர் பிரிஞ்சது? அவன் தானே முதல் குற்றவாளியாக இருக்க முடியும். யோசிச்சு பாருங்கள். ஒரு உயிர் போகுது, ஒரு உயிர் போகுது, விழுகுது அப்படின்னு சொன்னால் 4 பேர் சேர்ந்து வெட்டுறான்னா எவன் வெட்டில் அந்த உயிர் பறிபோகிறதோ அவன் தான் முதன்மை குற்றவாளியா. இதுதான் ரியாலிட்டி, உண்மையான விஷயங்களாக இருக்க முடியும். ஆனால் காவல்துறை வந்து இப்போ யாரையாவது முதல் குற்றவாளின்னு அறிவிச்சிருக்கா? ஏன் அறிவிக்க முடியாமல் தடுமாறுது?
இல்லை, இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு பார்வை வச்சாலுமே இப்போ ஒரு 4-5 பேர் சேர்ந்து வெட்டியிருக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த 4-5 பேருமே வேற வேற சந்தர்ப்பங்கள்ல அவருக்கு வந்து பகையா இருந்திருக்கிறாங்க அப்படிங்கும்போது அப்போ வந்து இதுக்கு பின்னாடி வேற யாரோ இயங்குறாங்க அப்படிங்கிற காரணத்தினால தானே வந்து இவ்வளோ தூரம் அது நீங்க சொல்ற மாதிரி திரைக்கதை மாதிரி போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது.
அதாவதுங்க, இந்த விஷயத்தில் நான் என்னுடைய பார்வையிலேருந்து நான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னதை போல் ஒரு மிக மிக முக்கியமான அரசியல் புள்ளி இதில் தலையிட்டிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, முக்கியமான காவல்துறை அதிகாரி இதில் தலையிட்டிருக்கிறதாக நம்மளுக்கு சந்தேகிக்கிறோம். அதே மாதிரி ஒரு பெரிய பத்திரிகை நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய ஒருவரும் இதில் தலையிட்டிருப்பதாக நம்மளுக்கு ரகசியமான சில தகவல்கள் கிடைத்ததின் அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் உண்மை குற்றவாளியை இதுவரை நெருங்கலை, அதனால தான் உங்களுடைய விசாரணை ஜீரோவாகவே இருந்துகிட்டு இருக்குது. இந்த மிகப்பெரிய 3 ஆளுமைகளை நம்ம வந்து தொட முடியாத இடத்துல CBCID நின்று கொண்டிருக்கிறதோ அவர்களை கை வைக்க CBCID பயந்து கொண்டிருக்கிறதோ என்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வலுவாக இருக்கிறது. இந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய இடத்தில் அரசியல் இயந்திரம் அல்ல, அரசு இயந்திரம் தான் இருக்கிறது. அரசு இயந்திரம் அதை தெளிவாக வரையறுத்து இந்த மக்களுக்கு, ஏன்னா மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குகிற நீங்கள் மக்களுக்கான உண்மைகளை சொல்ல வேண்டும். அதை தான் நம்ம விரும்புகிறோம். இப்போ CBCID இந்த இவ்வளவு பேரை நீங்கள் கைது பண்ணியிருக்கிறது, அது ஏதோ வந்து இருக்கிற, நான் விசாரித்தவரை 250 வழக்கறிஞர்களை விசாரிச்சிருக்கிறாங்க. வட Chennai யில் இருக்கிற 200க்கும் மேற்பட்ட A+ குற்றவாளிகளை விசாரித்ததாக தகவல். அப்போ இவ்வளவு பேரை விசாரித்து பொறுக்கி எடுத்து ஒரு 29 பேரை நீங்கள் வந்து காட்டியிருக்கிறீங்க இதுவரை. இந்த 29 பேருக்கு நீங்கள் எப்படி வந்து குற்றநகல் அறிக்கையை தயார் பண்ண போறீங்கன்னு தெரியல. இது வந்து சாட்சி ரீதியாக இந்த குற்றநகல் அறிக்கை தயாராகுமா, சாட்சியங்களின் ரீதியாக இந்த குற்றநகல் அறிக்கை தயாராகுமா என்கிற கேள்விக்குறிகள் நிறையவே இருக்கிறது. ஆகையால் என்னை பொறுத்தவரை என்னுடைய பார்வையில் அண்ணன் armstrong வழக்கை ஊற்றி மூடிக்கொண்டிருக்கிறதோ காவல்துறை என்கிற சந்தேகம் வலுவாக இருக்கிறது.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
AGS Kalpathi S Aghoram வழங்கும் தளபதி விஜயின் the greatest of all time September 5 முதல் திரையரங்குகளில்.
Vitamin A, D, E, K சத்துக்களுடன் Mr Gold Refined Sunflower Oil.